அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் இருக்குங்க, இங்கே பறிச்சுக்கலான்னு வந்திருக்கேன். கத்திரிக்காய் பறிப்போமா? கத்திரிக்காய், பாவக்காய் எல்லாம் இருக்குது. அதை பறிக்கலான்னு இருக்கேன். வாங்க பறிக்கலாம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய். கத்திரிக்காய் பறிச்சுக்கிடுவோமா? பாருங்க, முதல்ல வெள்ளை கத்திரிக்காயை பறிப்போம். நாங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, வரமாட்டேங்குது. ஒரு கையில் கத்திரிக்காய் பறிக்க முடியலை. இங்கே பாருங்கள், பாவக்காய் பறிப்போமா? இங்கே பாருங்க, நான் அந்த செடியிலேருந்து எதுவுமே பறிக்க இன்றைக்கி காட்டுறதோட விட்டுருங்க. இங்கே பாருங்க, பறிச்சுக்கிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டுறேன். இங்கே பாருங்க, பாவக்காய் பறிக்க போகிறேன். கத்திரிக்காயெல்லாம் இருக்குது, பறிக்க போகிறேன். இங்கே பாருங்க, தக்காளி தான் வரல. இங்கே பாருங்க, கோவக்காய் செடி. இங்கே பாருங்க, இந்த டப்பில் வச்சு இந்த மரத்தில் ஏற்றி விட்டுருக்கேன். கடலை செடி பற்றியெல்லாம் இங்கே பாருங்க, கடலை செடியெல்லாம் இருக்குது. இந்த ஒரு வாழையிலையும் கடலை செடி இருக்குது. பூத்துருக்காங்க, பறிக்கணும். ரெண்டே ரெண்டு பீக்கங்காய் இருக்குது, அதுவும் பறிக்கணும். பறிச்சுக்கிட்டு உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் காட்டுறேன். காய் செடியில் இருக்கிறத காட்டிட்டேன். இங்கே பாருங்கள், முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரை காய் இருக்குது பாருங்கள், முருங்கைக்காய் பாருங்க. இந்த ஒரு காய் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காய் முருங்கைக்காய், ரெண்டு காய் இருக்குது. பாவக்காயும் கத்திரிக்காயும் பறிக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்மளும் மாடி தோட்டம் வச்சு ஆர்கானிக் முறையில் காய்கறி பறித்து சாப்பிடலாம். வீட்டுக்கு ரெண்டு தொட்டி வைங்க. நான் வீடியோ சொல்கிறேன். நம்ம வீட்டில் வர்ற கழிவு, காய்கறி கழிவு தாங்க, அதை தான் நான் உரமாக்கி இதுகளுக்கெல்லாம் நான் வைக்கிறேன். பாருங்க, இப்படித்தான் காய வச்சுட்டு நான் மக்க வச்சுருவேன். சொத சொதன்னு போட்டால் மழை நேரத்தில் கொசு வந்து வெயிலில் அப்படி காய போட்டுருவேன். குப்பைங்களை காய வச்சுட்டு அப்புறம் தான் நான் போடுவேன். இங்கே ஒரு கத்திரிக்கன்று, இதுலேயும் காய் இருக்குது, இதுலேயும் பறிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்கள், சந்தனம்ல இது வந்து இது ஜாதிப்பூ சரி, கொடி இப்போ தான் ஏறுது. இங்கே ஒரு கத்திரி செடி இருக்கா, இதில் காய் இல்லைங்க. அதுகளில் காய் இருக்குது, பறிச்சுக்கிட்டு காட்டுறேன். செடியிலே வச்சு காட்டிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.